மதுரை அமிழ்தினும் இனிய தமிழ் வளர்த்த மாமதுரை. மதுரையின் அடையாளத்தை வெளிப்படுத்த அம்மன் மீனாட்சி. மதுரையின் பெருமையை வெளிப்படுத்த செந்தமிழே சாட்சி. ஆறுபடை வீடு கொண்ட முருகனின் முதல் மற்றும் ஆறாம் படை வீட்டைக் கொண்ட பெருமையுடைய மாநகர். சித்திரை மாத வெயிலைப் போக்க ஜிகிர்தண்டாவும், சித்திரை மாத உற்சவத்தை வரவேற்க கள்ளழகர் திருவிழாவும், வீராதி வீரனை வெல்லும் ஜல்லிக்கட்டு திருவிழாவும், அங்கு தேனாக பாயும் வைகையும் மதுரையின் பெயரை எடுத்துரைக்கும். அத்தகைய பெருமையுடைய மதுரையின் வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலங்கள். முருகனின் முதல் வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி கோயில், koodalazhgar perumal koil, inmaiyil nanmai tharuvar koil, Theppakkulam Mariyamman koil, Kallazhagar koil, Pandi Muneeswara Swami கோயில் மற்றும் முருகனின் ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில் ஆகிய ஏழு திருத்தலங்களின் திருத்தல வரலாறும் சிறப்புகளும் உங்கள் எஸ் த்ரீ ஆன்மீக தேடல் சேனலில் இனி வரும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காணத் தவறாதீர்கள்.